கடுகு கீரை ஒரு முறை சாப்பிட்டால் பல நாட்கள் உடம்பில் தங்கும் சத்து. இது தெரியாமல் போயிடுச்சே. நாம் தினம்தோறும் சமையல் செய்யும் போது சமையலுக்கு நிச்சயம் தாளிப்பு கொடுப்போம். அதில் முக்கிய ஒன்றாக சேர்ப்பதுதான் கடுகு. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று சொல்வார்கள். அதுபோல கடுகுக்கு அவ்வளவு ஒரு சக்தி இருக்கிறது. ஆனால் கடுகுக்கு மட்டும்தான் இவ்வளவு நாள் அவ்வளவு சத்துக்கள் இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அதை முளைக்க வைத்து கீரையாக சாப்பிடும் போது அதில் இருக்கும் சக்திகள் ஏராளம். அதன் பயன்களை கேட்போம், எப்படி வளர்க்க வேண்டும் என்றும் பார்ப்போம். கடுகு கீரை என்பது கடுகு விதையிலிருந்து முளைத்து வரும் சத்து நிறைந்த இலைக்கீரை. வட இந்தியாவில் இது சர்சோன் சாக் எனப்படும். வீட்டிலேயே எளிதாக விதை முளைக்க வைத்து வளர்க்கலாம். குறுகிய காலத்தில் அறுவடை செய்யக்கூடிய கீரை என்பதால் வீட்டு தோட்டத்திற்கு ஏற்றது. ஒரு அகலமான தொட்டி அல்லது தட்டு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் தோட்ட மண் பிளஸ் கம்போஸ்ட் பிளஸ் மணல் விகிதத்தில் நிரப்புங்கள். கடுகு விதைகளை சிதறி தூவி மேலே மெலிதாக மண் போட்டு தெளிப்பான் மூலம் நீர் தெளியுங்கள். தினமும் காலையில் சிறிது நீர் தெளித்தால் 3 முதல் 5 நாட்களில் முளை வரும். நேரடி வெயில் குறைந்தது 3 முதல் 4 மணி நேரம் கிடைக்கும் இடத்தில் வைக்க வேண்டும். அதிக தண்ணீர் தேங்காதபடி பார்த்துக் கொள்ளுங்கள். வாரத்திற்கு ஒரு முறை மாட்டு சாணம் கலந்த நீர் அல்லது வெர்மி கம்போஸ்ட் கொடுத்தால் செடி ஆரோக்கியமாக வளரும். கடுகு கீரையில் vitamin A, C, K, calcium, இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அதிகமாக இருக்கிறது. இதனால் உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி பெருகும். இந்த கீரையில் உள்ள ஃபைபர் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கொலஸ்ட்ராலை குறைக்க, இரத்த அழுத்தத்தை சரி செய்ய, இதயத்தை பாதுகாக்க உதவுகிறது. விட்டமின் கே மற்றும் கால்சியம் அதிகம் உள்ளதால் எலும்பு வலிமை அதிகரிக்கும், எலும்பு தேய்மானத்தை தடுக்கும், வயதானவர்களுக்கு மிகவும் நல்ல கீரை. விட்டமின் சி அதிகமாக இருப்பதால் சளி, இருமல், காய்ச்சல், வைரஸ் தொற்று அணுகாமல் உடலை பாதுகாக்க உதவுகிறது. இந்த கீரை இரத்தத்தில் உள்ள நச்சுக்களை நீக்கும், இரத்த ஓட்டத்தை சீராக்கும், இரத்த சோகை இருப்பவர்களுக்கு மிகவும் நல்லது. குறைந்த கலோரி பிளஸ் அதிக நார்ச்சத்து இருப்பதால் வயிறு நிறைந்த உணர்வு வரும், அதிகம் சாப்பிடுவதை தடுக்கும், டயட் செய்வோருக்கு சிறந்த கீரை. கடுகு கீரையை பொரியல், சாம்பார், கூட்டு, சாக், சூப் என்று சமைத்து சாப்பிடலாம். முளைவிட்ட இளம் இலையை சாலடாகவும் பயன்படுத்தலாம். வாரத்திற்கு 2 முதல் 3 முறை சாப்பிடுவது சிறந்தது. தைராய்டு பிரச்சனை உள்ளவர்கள் அதிகளவு சாப்பிடுவதற்கு முன் மருத்துவர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. அதனால் இனிமே வீட்டிலேயே கடுகை முளைக்க வைத்து கடுகு கீரை எடுத்து வாரத்திற்கு 2 முறை சேர்த்துக் கொள்ளுங்கள். எல்லா கீரைகளும் சாப்பிடுவதோடு இந்த கீரையும் ரெகுலராக சேர்த்துக் கொண்டால் உடல் மிகவும் வலிமையாக இருக்கும்.